சீரழியும் அமெரிக்கன் பிராண்ட் நேம்ஸ். இனிமேல் யாராவது $1000 கொடுத்து இந்த பேக்கை வாங்கினன், $5000 கொடுத்து இந்த பேக்கை வாங்கினு நீங்கள் சொல்லுவீங்களா இருந்தால்,
China, they on our ass. Let me tell you something. Y'all see all these damn bags that I have? Okay? These are the bags they're talking about. Like, I have a Birkin, a Fendi.
மக்கள் இப்போ மாலில் போய் பேக்கை வாங்குறாங்க இல்லை, செக் பண்ணி பார்க்குறாங்க, இது ஒரிஜினல் பேக்கா டூப்ளிகேட் பேக்கா, இந்த பேக் வேர்த்தா வேர்த் இல்லையா என்று. $5 பேக்குக்கு ஒரு செக்யூரிட்டி டேக், அதை விட கடைக்கு வெளியில் ஒரு செக்யூரிட்டி கார்டு. பேக்கை தான் china மேக் பண்ணுதுன்னு பார்த்தா இந்த பேக்கை பேக் பண்ணுற அந்த ஷிப்பிங் பாக்ஸில் கூட made in France, made in Italy, made in US என்று அவங்களே அந்த பாக்ஸை அப்படியே மேக் பண்ணி ஷிப் பண்ணுறாங்க. $5 பேக்கை $500 விற்றால் அதுவும் கொள்ளைதான். கூடிய விரைவில் அமெரிக்கா china வுடன் ஒரு ஒப்பந்தத்துக்கு வராவிட்டால் இன்னும் பல பல உண்மைகள் வெளியில வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்களோட எல்லாரோட கையிலையுமே அட்லீஸ்ட் ஒரு பிராண்ட் நேம் ஹேண்ட்பேக்காவது இருக்கும். $70லேருந்து $30,000 மட்டும் இந்த பேக்ஸ்ட விலைகள். இந்த பேக்ஸை யார் மேக் பண்ணுறது? உண்மையிலே அமெரிக்காவில் பேக் செய்கிற தொழிற்சாலை உள்ளதா? ஒரு $500 உள்ள ஒரு ஹேண்ட்பேக் அட்லீஸ்ட் $250 வேர்த்தாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே மேக்சிமம் ஒரு பேக்குக்கு வந்து $50 தான் இங்கே கோஸ்ட் ஆகுது. 95% வந்து ப்ராஃபிட். இந்த ப்ராஃபிட்டை யார் பே பண்ணுறது? அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து, மாடல்லேருந்து, லேபர் காஸ்ட்லேருந்து, ஏன் இந்த பேக்கோட லோகோவை கூட வாங்கும் மக்கள் தான் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. பொதுவாக கேர்ள்ஸ்கிட்ட 100 பேக்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இவங்க சேல் என்று வரும் பொழுது போய் இதை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இந்த சேலில் வந்து 70% ஆஃப். அது மட்டும் இல்லை, அடிஷனலாக அந்த ப்ரைஸ்லேருந்து இன்னுமே 25% ஆஃப், மொத்தமாக 95% ஆஃப். ஸோ வெறும் 5% தான் இந்த கம்பெனிக்கு லாபமா? ஸோ இந்த பேக்கில் உண்மையான கோஸ்ட் என்ன? ஒரு டிசைனை பிராண்ட் நேம் ஹேண்ட்பேக்ஸை நீங்கள் மேக் பண்ணுறதா இருந்தால் வேர்ல்டு வைடாக அதை ரிலீஸ் பண்ணும் பொழுது குறைஞ்சது ஒரு ஆர்டருக்கு வந்து 500,000லேருந்து 1 மில்லியன் காப்பி மட்டும் உங்களால் அந்த பேக்ஸை மேக் பண்ண வேண்டும். இதில் யூஸ் பண்ணுற மெட்டீரியலை பார்க்கும் பொழுது ஜிப்பாக இருக்கட்டும், யூஸ் பண்ணுற நூலாக இருந்தாலுமே எல்லா கம்பெனிஸையுமே 80% ஹேண்ட் மேட் என்று சொல்லி தான் இதை விற்கிறாங்க. அமெரிக்காவில் பேக் மேக் பண்ணுற தொழிற்சாலைகள் உள்ளதா? அது முதலாவது கேள்வி. ரெண்டாவது வந்து ஹேண்ட் மேட், அதாவது ஸ்கில்ஃபுல் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்களா, கைகளால் தைக்கக்கூடிய தொழிலாளர்கள். ஆனால் அமெரிக்கா என்ன சொல்லுது, தங்களுக்கு வர பேக்ஸ் எல்லாமே யூரோப், இத்தாலி, France ல இருந்து மேக் பண்ணி தான் வருதுண்டு. யூரோப் என்ன சொல்லுது, தங்களுக்கு வர பேக் எல்லாமே அமெரிக்கால இருந்து தான் மேக் பண்ணி வருதுன்று.
Recognize this style, this bag? Of course you do. For the past more than 30 years, we have been the OEM factory for most of the luxury brands around the world. Gucci, Prada, Coach, Louis Vuitton, you name it. But for this, I am not proud because we were only making our wages. The profit margin for the people who are actually making the bags are very low.
ஆனால் china என்ன சொல்லுது, கடந்த 20 வருடங்களாக வந்து வேர்ல்டு வைடாகவே பிராண்ட் நேம் ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே china ல தான் உற்பத்தி செய்யப்படுகின்றது. 80%. ஒரு 20% அப்படின்னு சொன்னால் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஜிப்பாக இருக்கட்டும், மெட்டீரியலாக இருக்கட்டும், அதில் யூஸ் பண்ணுற ஸ்டிச் பண்ணுற நூலாக இருக்கட்டும், ஒரு சில பொருட்கள் வேறு நாடுகள்லேருந்து china வுக்கு தான் வருகின்றது. ஸோ நாங்கள் தான் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணி ஃபுல்லாக, அதாவது லோகோவையுமே சீல் பண்ணி மேடின்னுமே செய்து கொடுக்கின்றோம். அது மட்டும் இல்லை, china ல இருந்து தான் வேறு நாடுகளுக்கு போகின்றது என்பதை தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த பாக்ஸில் கூட, china வில் மேக் பண்ண பாக்ஸில் கூட china தான் made in France, made in Italy, made in USAன்னு இந்த பாக்ஸிலே அடிச்சே அப்படியே ஷிப் பண்ணுறாங்க. இதை அமெரிக்கன் கம்பெனிஸாக இருக்கட்டும், யூரோப்பியன் கம்பெனிஸ், பெரிய பெரிய ஹேண்ட்பேக் பிராண்ட் நேம் கம்பெனிஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இது ஒரு பொய்யான செய்தின்னு சொல்கிறாங்க. ஆனால் china பப்ளிக்காக வந்து சவால் விடுது, உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஒரிஜினல் பேக்கை அப்படியே china வுக்கு கொண்டு வாங்க, எங்கள்கிட்ட இருக்கிற பேக்கோட வந்து ஒப்பிட்டு பாருங்கள், ரெண்டுமே ஒரே பேக் தான், நாங்கள் தான் இந்த பேக்கை செய்கிறோம். உங்களோட பேக்கில் லோகோ இருக்குது, எங்களோட பேக்கில் லோகோ இல்லை. நீங்கள் $1000 கொடுத்து வாங்கின பேக்கை நாங்கள் $5 $50 உங்களுக்கு தாரோம். அது மட்டும் இல்லை, இன்னும் 3லேருந்து 6 கிழமை தான் நாங்கள் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த பேக்ஸை வந்து இந்த கம்பெனிஸ் ஆர்டர் பண்ண கம்பெனிஸ் எங்கள்கிட்டேருந்து வாங்கா விட்டால் நாங்கள் ரீட்டெயிலாக வந்து பப்ளிக்குக்கு இந்த பேக்ஸை வந்து குறைஞ்ச விலையில் விற்க போகிறோம். வேர்ல்டு வைடாக உங்களோட வீடு தேடி வந்து டோர் டு டோர் சர்வீஸ் செய்ய போகின்றோம் என்று பப்ளிக்காகவே சொல்லி உள்ளது. ஸோ அமெரிக்காவுக்கு இந்த பேக்ஸை எப்படி ஷிப் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இந்த பேக் முழுக்க china லே மேக் பண்ணி மேட் இன் ஃப்ரம் அதே மேக் பண்ணி லோகோ கூட மேக் பண்ணி பாலித்தீன் பேக்கில் போட்டு பெரிய ஷிப்பிங் கண்டெய்னருக்கு போக முதல்ல பாக்ஸ் பண்ணுறாங்க. அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கூட மேட் இன் இத்தாலி, France, USA ன்னு தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த பாக்ஸ் போய் அமெரிக்காவில் வேர் ஹவுஸில் இறங்கும் பொழுது அங்கே இருக்கிற தொழில் வேலை செய்கிறவங்களுக்கு தெரியக்கூடாது இது china லேருந்து தான் வந்ததுண்டு. அதுக்காக தான் பாக்ஸிலே வந்து மேட் இன் France அமெரிக்காண்டு சீல் பண்ணுறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி குவாலிட்டி செக் செய்கிறாங்க. செக் பண்ணி பார்க்குறாங்க, ஜிப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, ஸ்டிச்சஸ் எல்லாமே சரியாக இருக்கா, லோகோ எல்லாம் சரியாக இருக்காண்டு. இதில் ரிஜெக்ட் பண்ணப்படுற ஒரு சில ஐட்டங்கள் தான் உங்களால் வாங்கக்கூடியதாக இருக்குது. எங்கே வின்னர்ஸ், மார்ஷல் போன்ற இடங்களில் வந்து இந்த பிராண்ட் நேம் பேக்ஸை வாங்கக்கூடியதாக இருக்குது. இந்த ரிஜெக்ட் பண்ணப்பட்ட ஒரு சில ஐட்டங்களாக தான். ஸோ மொத்தத்தில் அமெரிக்காவில் ஒரு தொழிற்சாலை ஒன்றுமே இல்லை, வெறும் வேர் ஹவுஸ் மட்டும்தான். இப்போ நீங்கள் கேரி பண்ணி கொண்டு போகிற பேக் ஒன்றுமே வேர்த் இல்லை. கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ண காசு எல்லாத்தையுமே இந்த பிராண்ட் நேம் கம்பெனிஸ் வந்து கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் தான் அவங்கள ப்ரொமோட் பண்ணியிருக்கிறீங்க அந்த லோகோவை கேரி பண்ணி கொண்டு. இனிமேல் எல்லாருமே யோசிக்க வலிக்கிட்டாங்க, இவ்வளோ பணம் கொடுத்து இந்த பேக்ஸை வாங்கணும் ஆண்டு. ஒரு சில வீட்டில் வந்து நிறைய பேக்ஸ்கள் இருக்குது. பை அண்ட் செல் செஞ்சு கொண்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ பை அண்ட் செல் செய்ய முடியாத நிலைமையில் இருக்கிறாங்க. இந்த பேக்ஸை வாங்குறாங்க இல்லை, ஏண்டா பேக்கோட வேர்த் வந்து இப்போ குறைந்து விட்டது. ஏன் போடுற செருப்புக்கு கூட இப்போ மரியாதை இல்லை. இந்த செருப்போட கோஸ்ட் வந்து 75 சதம். இவர் கலெக்ஷனுக்கு அதி விலை கொடுத்து 15 சோடி வாங்கி வைத்துள்ளார்.
75 cents for Gucci slides. I got about 15 pair of these things in my damn closet. What the hell's going on, man? 75 cents. How much were these to produce? How much were these, huh? Were these another one of those famous slides that Valentino that only cost 10 or 12 cents?
இப்போ ஸ்போர்ட்ஸ் குட்டை பாருங்க. இப்போ நைக்கி ஷூ எடுத்து பாருங்க. நைக் ஸ்டோரில் வந்து $130 இருக்கும். இதே நைக் அவுட்லெட்டில் போவீங்களா இருந்தால் $90, $40 வித்தியாசமாக இருக்கும். இந்த ஜேடி ஸ்போர்ட்ஸ், இந்த ஸ்போர்ட்ஸ் செக் எல்லாமே எப்படி இந்த நைக்கி அடிடாஸ் கம்பெனிலேருந்து இந்த பொருட்களை வாங்குறாங்கன்னு சொன்னால் இந்த ப்ராடக்டை அவங்களோட கேட்லாக் ப்ரைஸ். இப்போ அடிடாஸ்ன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு கேட்லாக் இருக்குது. அந்த கேட்லாக்கில் உங்களுக்கு என்ன தேவையோ அடிடாஸ் வந்து அந்த கேட்லாக்கின் படி வந்து அந்த பொருட்களை வந்து அந்த ப்ராடக்டை வந்து கொடுப்பாங்க. 70% ஆஃப். நீங்கள் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே பிஸ்னஸ் ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே 70% ஆஃப். அதாவது $100 ஒரு ஷூன்னு சொன்னால் $30க்கு அந்த கடைகளுக்கு வழங்குறாங்க. அடிடாஸ் 70% ஆஃபரில் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அடிடாஸுக்கு என்ன ப்ரைஸில் இந்த ப்ராடக்ட் அடிடாஸுக்கு வந்து சேருகின்றது. இந்த நைக்கி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட் இன் வியட்நாம்னு இருக்கும், இல்லாட்டி இந்தோனேஷியான் இருக்கும். இந்த ஷூக்குள்ளேயே வந்து உங்களோட டேக்கில் காணக்கூடியதாக இருக்கும். இந்த கம்பெனிஸ் எல்லாமே கம்போடியா, வியட்நாம், சைனீஸ் கம்பெனிஸ் தான் வேறு வேறு நாடுகளில் வந்து இந்த ஃபேக்டரிஸை ஓப்பன் பண்ணி இந்த வியாபாரத்தை செய்கிறாங்க. ஒன்று ஸ்கில்ஃபுல்லான ஒர்க்கர்ஸ், மெட்டீரியல் லோ காஸ்ட், மற்றது லேபர் காஸ்ட்டும் குறைவு. இப்போ ஷூண்டு பார்க்கும் பொழுது, ஒரு ஸ்போர்ட்ஸ் வேர்ண்டு பார்க்கும் பொழுது $5-10 நீங்கள் 100 $110க்கு கொடுக்கும் பொழுது அட்லீஸ்ட் கொஞ்சம் ரீசனபிளான ப்ரைஸாக இருக்குது. ஹேண்ட்பேக்குன்னு பார்க்கும் பொழுது $5-10 உள்ள ஹேண்ட்பேக்கை வந்து 500 $1000 கொடுத்து வாங்கும் பொழுது அது மகா கொள்ளை தான். அடுத்தது ப்ரிஸ்கிரிப்ஷன் கிளாஸஸ் பாருங்க, 90% வந்து அதால் லாபம்தான். இதில் வர ஃப்ரேம் எல்லாமே மேட் இன் china தான். எந்த பிராண்டாக இருந்தாலுமே உங்களுக்கு தரப்படும். எல்லா பிராண்டுமே சரியான மாதிரி பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு அப்படியே தருவாங்க. ஸோ கிளாஸுக்கு சார்ஜ் பண்ண முடியாது, கண்ணாடிக்கு மதிப்பில்லை, உடைஞ்சிரும். ஸோ ஃப்ரேமுக்கு சார்ஜ் பண்ண வேணும். ஸோ ஃப்ரேமில் தான் அதிக பணத்தை வந்து அவங்க வாங்குறாங்க. $200 கிட்ட ஒரு ஃப்ரேம் உங்களுக்கு கோஸ்ட் ஆகுது. உண்மையிலே china வில் மேக் பண்ணுற இந்த ஃப்ரேமோட கோஸ்ட் வந்து 35% ஒரு ஃப்ரேமுக்கு. ஸோ இந்த 35% தான் உங்களுக்கு $200க்கு விற்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஸ்கேமாக இருக்குது. உங்களுக்கு எது தெரிய வேண்டுமானா இருந்தாலும் china வில் வந்து கேண்டன் ஃபேர் ஒரு ஃபேருக்கு ஒவ்வொரு வருடமும் நடக்கும். இந்த அதாவது ஏப்ரல் மாதங்களில் நீங்கள் விசிட் பண்ணி போய் பார்க்கலாம். நேரடியாக போக முடியாது. உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும், ஒரு பாஸ் எடுக்க வேணும் அந்த ஃபேருக்கு போகிறதுக்கு. நீங்கள் அந்த ஃபேருக்குள்ளே போவீங்களா இருந்தால் அங்கே இருக்கிற ஸ்டோர்லேருந்து ஏன் ஃபேக்டரிக்கே உங்களை கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு ஏற்ற டிசைனில் உங்களோட லோகோலேயே உங்களுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி எல்லாமே உங்களுக்கு என்ன வேணுமோ அவ்வளவும் china வில் உங்களுக்கு உங்களோட அதாவது இங்கத்தியன் குவாலிட்டிலேயே உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. ஒவ்வொரு குவாலிட்டிக்கும் ஒரு ப்ரைஸ் டேக் இருந்தாலும் இன்னில்லேன்ற மாதிரி ஒரு குவாலிட்டியில் எந்த பொருட்களையுமே china வில் செய்யக்கூடியதாக இருக்குது. ஸோ எல்லாருமே டீல் பண்ணுறது டிரெக்டாக china ட்ட தான். இங்கே இருக்கிற ஒரு கம்பெனியுமே இன்னொரு கம்பெனிகிட்ட வாங்குறது இல்லை. நேராக china ட்ட போய் 1000 பீசஸ் 500 பீசஸ்ன்னு ஆர்டர் பண்ணி தான் நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறாங்க. 90% வந்து இதால் வந்து இங்கே இருக்கிற கம்பெனிஸுக்கு தான் லாபம்.
Can you give us a sense of how far along these negotiations are with China? Are they in the early stages, or are you inching closer now to actually making a deal on tariffs?
I think that we will make a deal with China. I think we've had some very good talks, but we will have some very good talks remaining.
So எல்லாருக்குமே தெரியும், ஐஃபோன்லேருந்து டெக்ஸ்டைல்லேருந்து எல்லாமே china லேருந்து தான் வருகின்றது. கூடிய விரைவில் அமெரிக்காவுக்கும் china க்கும் இடையிலான பொருளாதார யுத்தம் நிறைவுக்கு வராவிட்டால் இப்போ லக்ஸரி கூடான ஹேண்ட்பேக்கில் கை வச்சாங்க. நாளைக்கு எந்த பொருட்களுக்கு வந்து ஆப்பு வைக்க போகிறாங்களோ தெரியவில்லை. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.